செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அறிக்கையொன்றும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையொன்றும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டன. முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் ஆய்வுகளுக்கமைய இன்னும் 8 வாரங்களுக்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டுமென சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சில ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கு தற்போது கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran மன்றுக்கு அறிவித்தமைக்கமைய இரண்டு விடயங்களுக்கும் தொடர்புள்ளதா என்பது குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு இதன்போது நீதவான் அறிவித்துள்ளார். அத்துடன் சாட்சியாளர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அச்சுறுத்துவதாக சட்டத்தரணிகள் மன்றுக்கு அறிவித்தமைக்கமைய மயான வளாகத்திலேயே அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறும் நீதவான் அறிவித்துள்ளார்.
இன்றைக்கு செம்மணி புதைகுழு குழி விவகாரம் நீதிமன்றத்திலே கூப்பிடப்பட்டது. குற்ற புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையையும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரி பேராசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார்கள். பேராசிரியருடைய அறிக்கையிலே செய்யப்பட்ட கேனர் பாவிக்கப்பட்டதற்கு பிறகு இன்னும் குறைந்தது 8 வார காலத்துக்கு மேலதிக அகழ்வுகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அது சம்பந்தமாக நீதவானவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய ஒழுங்குகள் செய்யுமாறும் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த இடம் சுத்தப்படுத்தப்படுவதாகவும் அதுக்கு பின்னர் 22ஆம் தேதி மீள இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் என்றும் நீதவான் கூறியிருக்கிறார்.